Arasi24MTC உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய உறவுகள் எல்லாம் ஆடி 18, 19 இந்த தினங்களில் தங்களை குலதெய்வ கோயிலுக்கு சென்று சிறப்பாக வழிபாடு செய்துவிட்டு வந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லாம் வல்ல அந்த குலதெய்வம் தங்களுடைய குடும்பத்திற்கும் தங்களுக்கும் சுபிட்சத்தை வாழ்வு வழங்கிட வேண்டும், எல்லாம் வேண்டும் இறைவனை வேண்டுகிறேன். இன்றைய தினம் நம்முடைய குலதெய்வத்தை பற்றி ஒரு சிறிய பதிவு போடலாம் என்று எண்ணுகிறேன். ஒவ்வொரு பெற்றோருக்கும் தன்னுடைய மகனையும் மகளையும் யாரை அதிகம் பிடிக்கும் என்று சொன்னால் இருவரும் இரண்டு கண்களை போன்றவர்கள். இருவரின் மேலும் ஒப்பற்ற பாசமும் பரிவும் கொண்டவர்கள் பெற்றோர்கள். ஆனால் திருமணம் முடித்து ஒரு மகள் தன்னுடைய கணவனுடன் குழந்தையுடன் தன்னுடைய வீட்டுக்கு வரும் பொழுது அந்த பெற்றோருக்கு இருக்கும் மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, அந்த மகிழ்ச்சி ஒப்பற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். தன்னுடைய மகள் குடும்பத்துடன் இதுபோல் என்றும் போல் சந்தோஷமாக எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் எண்ணுவார்கள் பெற்றோர்கள். அப்படித்தான் உறவுகளிலே ஒரு குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது அந்த குலதெய்வ கோயிலுக்கு தந்தையுடன் குலதெய்வ கோயிலுக்கு அந்த மகள் செல்லும் பொழுது அந்த குலதெய்வம் என்னுடைய மகள் தன்னுடைய குடும்பத்துடன் வாரிசுடன் வந்துள்ளாள் என்று மகிழ்ந்து அந்த குல பங்காளிகள் இருந்தாலும் எல்லோரும் தள்ளுங்கள், என்னுடைய மகள் வந்துவிட்டாள், அவளை நான் வாழ்த்த வேண்டும், அவள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்றும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்னும் குலதெய்வ கோயில்கள். அன்பு உறவுகளே, திருமணம் முடித்து சென்று விட்டாலும் கணவனுடைய புகுந்த வீட்டில் குலதெய்வத்தை நீங்கள் வணங்குவது போல் தந்தையுடைய குலதெய்வத்தை அந்த வழிபாடு விடாமல் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த குலதெய்வம் தன்னுடைய உறவுகள் பங்காளிகளை காட்டிலும் அந்த உரம்பரை முறையில் வரக்கூடிய அந்த உறவுகளுக்கு என்னுடைய மகள் வந்துவிட்டால் அவருக்கு எல்லா வளமும் நான் வழங்க வேண்டும், மிக மட்டற்ற மகிழ்ச்சியை வந்து நீங்கள் அந்த குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு எல்லா வளங்களையும் வாழ்வில் எல்லா சுபிட்சங்களையும் வாரி வழங்குவாள் அந்த அன்னை, அந்த குலதெய்வம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.